தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதயநிதி பேச்சு, அமைச்சர் PTR அப்செட். மதுரையில் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் உதயநிதியை அழைத்து அரசு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தார். மதுரையில் இரண்டு அமைச்சர்கள் உள்ளார்கள், அமைச்சர் PTR, அமைச்சர் மூர்த்தி. அமைச்சர் PTR பேசிய லீக்கான ஆடியோ விஷயத்துக்கு பின்பு அமைச்சர் PTR கட்சியிலும் ஆட்சியிலும் டம்மியாக்கப்பட்டுள்ளார். மதுரையில் அவரை கண்டுகொள்வார் இல்லை. அவருடன் நெருக்கத்தில் இருப்பவர்கள் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் மதுரையில் அரசு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பி மூர்த்தியை அமைச்சர் உதயநிதி புகழ்ந்து பேசினார். மதுரைக்கு அடையாளமாக திகழ்பவர் பி மூர்த்தி என்று பேசினார். மேலும் தன்னுடைய உடன்பிறவா சகோதரன் என்றும் அவர் குறிப்பிட்டார். நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பி மூர்த்திக்கு உதயநிதி முக்கியத்துவம் கொடுத்தார். அமைச்சர் PTRஐ பற்றி ஒரு வார்த்தை கூட பாராட்டி பேசவில்லை, கண்டுகொள்ளவில்லை. இதனால் அமைச்சர் PTR நொந்து போயுள்ளார். மேலும் அமெரிக்கா சென்றுள்ளார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். நீண்டகாலம் அமெரிக்காவில் இருந்தவர்தான் அமைச்சர் PTR. அங்குள்ள தொழிலதிபர்கள் தொழில் முதலீடுகளை பற்றி அமைச்சர் PTR அவர்களுக்கு நன்கு தெரியும். அமெரிக்கா செல்ல உள்ள முதலமைச்சர் அமைச்சர் PTR அவர்களை இது விஷயமாக கலந்து ஆலோசிக்கவில்லை, அழைத்து செல்லவில்லை. இதனால் அமைச்சர் PTR நொந்து போயுள்ளார். மேலும் உதயநிதி ஸ்டாலினும் அமைச்சர் மூர்த்திக்கு ஆதரவாகவே உள்ளார். PTR தியாகராஜனை கண்டுகொள்ளவில்லை. ஆகவே மனம் நொந்து போயுள்ளார் அமைச்சர் PTR. சட்டப்பேரவைக்கு தேர்தலுக்கு முன்பாக அமைச்சர் PTR அதிரடி முடிவு எடுப்பார் என்று கூறப்படுகிறது. அமைச்சர் PTR நொந்து போயுள்ள விஷயம் திமுக தொண்டர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக பிள்ளைமார் வாக்குகளை கவர்வதற்காக அமைச்சர் PTRக்கு திமுக முக்கியத்துவம் கொடுத்தது. தென் மாவட்ட அறிவாலயமே PTR என்று சொல்கின்ற அளவுக்கு தென் மாவட்ட மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் PTR சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று உத்தரவு போட்டு PTRக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் PTR டம்மியாக்கப்பட்டார். இதனால் பிள்ளைமார் சமூகத்தினர் திமுக மேல் கோபத்தில் உள்ளனர்.